என்றும் என் அன்புக்குரிய ஈழத்தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் வரப்போது. இந்த ஜனாதிபதி தேர்தலோட ஒட்டுமொத்த மிஞ்சி இருக்கிற தமிழ் சனத்துக்கும் சங்கூத வைக்கிறதுக்காக சங்கு சின்னத்தில் போட்டிடுறேன்னு சொல்லி ஒரு பொது கட்டமைப்பு என்று ஒரு போலி கட்டமைப்பு ஒன்று வெளிக்கிட்டு இருக்குது. அந்த கட்டமைப்பின் முகத்திரையை கிழிச்சு தமிழ் மக்களை தெளிவடைய வைக்கிறது தான் இன்றைய இந்த காணொலியின் நோக்கம். இந்த காணொலியின் இறுதியில தெரியும், இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற திரிகிற கூட்டத்தால தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வரப்போது, அது எப்படி தமிழர்களுக்கு கடைசியில முடியும் என்றதை பற்றி எல்லாரும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்தை கவனிச்சு கொள்ளுங்க. இந்த இந்த பொது கட்டமைப்பில் பின்னுக்கு நின்று செயல்படுறாக்கள், அதாவது பொது கட்டமைப்பை ஒரு அணியாக நின்று செயல்படுறாக்கள், இவர்கள் எல்லாம் யார்? இவர்கள் இந்த கடந்த கால செயல்பாடுகள் எப்படி இருந்தது, என்ன செய்து கொண்டிருந்தவர், இப்ப என்ன காரணத்துக்காக இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த நோக்கத்தை, அந்த கோரிக்கையை என்னத்தை கையில் எடுத்திருக்கிறோம், இதுகளை நீங்க விளங்கி கொள்ள தெரியும். இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்கணுமா இல்லையண்டா சங்குக்கு சங்கூதி தமிழ் நிலப்பரப்பை விட்டு கலக்கணுமான்றது உங்கள் எல்லாருக்கும் விளங்கும். இப்ப விடயம் என்னன்னு சொன்னால், 2009 போர் முடிவுக்கு வந்தது. இந்த போர் முடிவுக்கு வந்ததுன்றதை விட இந்த போர் சரியா பிழையான்றதை பற்றியெல்லாம் ஆராயிறதல்ல இந்த காணொலியின் நோக்கம். ஆனால் இந்த போர் 2009 முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு ஜனாதிபதி எலெக்ஷன் வருது. அந்த ஜனாதிபதி எலெக்ஷன்ல முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை கொடுத்த இரண்டு பேர் பிரதான வேட்பாளர்களாக போட்டியிடினோம். ஒன்று ஜனாதிபதியாக அப்போ இருக்கிற மஹிந்த ராஜபக்ச, மற்றது வந்து அன்றைய போர் தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா. இவர் ரெண்டு பேரும் போட்டியிடினோம் ஆர் ஜனாதிபதி என்று. அப்ப இந்த போர்ல நாங்கள் சொல்லிக் கொண்டு நிற்கிறோம் எல்லாரும் என்னன்னு சொன்னால், ஒரு பேரவலம் நடைபெற்றது, அங்கு ஒரு இன அழிப்பு நடைபெற்றது. இந்த இன அழிப்பை செய்தது இலங்கை அரசு, இப்படி எல்லாம் கணக்கு கதைகள் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த அரசுல ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ராஜபக்ச ஒரு போட்டியாளராக போட்டியிடுறார். அந்த அவருடைய கட்டளைக்கு உட்பட்ட தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா அவருக்கு எதிராக நின்று போட்டியிடுறார். இப்ப இதுல உண்மையில அன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் தேவைப்பட்டது. நாங்கள் எல்லாருமா சொல்லிக் கொண்டிருந்த அந்த இன அழிப்பு, அதாவது அல்லது போர்க்குற்றம், அல்லது தமிழினம் அங்கே ஒடுக்கப்பட்டது, புலிகள் மட்டும் தமிழில கோரிக்கை வைக்கல, தமிழற்ற கோரிக்கை, இப்படி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த எல்லாருக்கும் அன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் தேவைப்பட்டார், அல்லது ஒரு தேர்தல் புறக்கணிப்பு அன்றைக்கு தேவைப்பட்டது. ஆனால் அன்றைக்கு இன்றைக்கு பொது வேட்பாளர் என்று சொல்லி சங்கோட திடீர்னு தமிழாக்களுக்கு சங்கூதருக்கு கூடுதலான தமிழரசு கட்சியாக்கள் அவைகள் எல்லாரும், அதாவது பேர் சொல்லி சொல்றதா இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கட்டும், செல்வம் அடைக்கலநாதனா இருக்கட்டும், இவியல் எல்லாரும் அந்த 2009 தேர்தலில் என்ன செய்தவை என்று சொன்னால், தமிழரசு கட்சியின் தலைவர் சம்பந்தன் அவர்களோட முடிவென்று சொல்லி எல்லாருமாக சேர்ந்து சரத் பொன்சேகாக், அதாவது இராணுவ தளபதியாக களத்தில் நின்று அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமாக இருந்த சரத் பொன்சேகாக்கு வாக்களிக்க சொல்லி கேட்டு எங்கட மக்கள் எல்லாரையும் வாக்களிக்க வச்சது. இதன் ஊடாக இவர்கள் என்னத்தை சொல்ல வந்தவை என்றால், சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில் முதலாவது இனப்படுகொலை நடைபெறவில்லை. இலங்கையில் புலிகள் மக்களை வலுக்கட்டாயமாக பிடிச்சு வச்சிருந்த பொழுது அதை இலங்கை இராணுவ தளபதி மீட்டெடுத்தார். அந்த இராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உறுதுணையாக இருந்தார். அதுல இந்த ரெண்டு பேர்ல யார் கூடுதலாக பயங்கரவாதிகள்கிட்ட இருந்து தமிழ் மக்களை மீட்டெடுத்தினமோ அவர்களுக்கு தான் எங்கட வாக்குன்றத இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி அன்றைக்கு சொல்லிச்சு. சொன்னதன் ஊடாக இலங்கைன்றது ஒரு நாடப்பா, அந்த இலங்கை என்ற நாட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, புலிகள் என்ற பயங்கரவாதிகளை முடிச்சாச்சு, நாங்கள் அந்த முடிச்ச ரெண்டு பேர்ல யார் நல்லா முடிச்சவையோ அவைக்கு எங்கட வாக்க போடுறோம்ன்ற மாதிரி அன்றைக்கு ஒரு நிலப்பாட்டை எடுத்துக்கணும். சரி, முடிஞ்சது, நல்ல விஷயம், முடிவெடுத்துக்கணும். ஆனால் அண்டையான் கள நிலவரப்படி மஹிந்த ராஜபக்சவை யாராலையும் அசைக்க முடியாது, நிச்சயமாக தான் வெல்லுவார்ன்றது குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். அந்த நேரத்தில் இவர்கள் எடுத்த முடிவு, தோத்து போக போற சரத் பொன்சேகாவை ரணில் விக்ரமசிங்க அவர்களை நம்பி ஆதரிக்கிறதுக்கு போயினோம். அப்ப எப்படியோ சரத் பொன்சேகா தோக்க போறார், போர் வெற்றி மஹிந்த ராஜபக்சவன் கையில இருக்குது, அவர்கிட்ட ஒரு பிரமாண்டமான பாராளுமன்ற கூட்டமைப்பு ஒன்று இருக்குது அவைகள்கிட்ட. அப்ப அவைகள் அடுத்த தரம் வென்ற உடனே என்ன செய்ய போயினோம் என்று சொன்னால், தமிழ் மக்களுக்கு அவர் அந்த போரை நடத்தியக்குள்ள கூட மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருந்தவர், நான் இந்த போரை முடிவுக்கு கொண்டதுக்கு பிறகு 13க்கு அப்பால் சென்று தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவேன் சொல்லியிருந்தவர். ஆனால் அதை எல்லாத்தையும் சிதைச்சு உடைக்கிறதுக்கு தமிழரசு கட்சி செய்த வேலை என்னன்னு சொன்னால், அதாவது இன்றைக்கு இந்த சங்க ஊருக்கு திரியினம் தமிழ் மக்களுக்கு இந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கு செய்த வேலை மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடிக்கிறதுக்கு முயற்சி செய்தது. ஆனால் மஹிந்த தான் வெல்லுவார் என்று தெரிஞ்சு கொண்டோம். அப்ப நீங்கள் ஒரு தினம் தோற்கடிக்கணும் என்று நினைச்சு வேலை செய்கிறீர்கள், அவர் வெல்லுவார்ன்றது தெரியும் உங்களுக்கு. சரி, நீங்கள் இப்ப தோற்கடிக்க முயன்று என்ன செய்ய போறீர்கள்? நீங்கள் செய்த வேலை மஹிந்த ராஜபக்சவுடைய அல்லது அந்த அரசுடைய கோபத்தை சம்பாதிச்சது. நீங்கள் தோற்கடிக்கணும் என்று உச்சகட்டமா வேலை செய்த ஒருத்தர்கிட்ட எந்த முகத்தோட நீங்கள் போய் தமிழர்களுக்கு உரிமை வேணும் என்று பேசுவீர்கள்? அதை ஒருக்கா சொல்லுங்க.
இப்ப நீங்கள் அவருக்காக வேலை செய்திருந்தால் அவருக்கு அன்றைக்கு அந்த ஜனாதிபதி என்ற பதவியை வழங்குறதுக்கு அது நீங்கள் இல்லாமல் அவர் கிடைக்கும்ன்றது தெரியும். அட ஒரு ஆள் வெல்ல போறாருன்னு தெரியுமப்பா, வெல்ற பக்கத்தோட சேர்ந்து சாமரம் வீசி இருந்தா கூட நீங்கள் உரிமையோட நாங்களும் போட்டு தானப்பா நீங்க வேண்ட நீங்கள் சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னண்டா தோக்குறவனுக்கு வாக்கு போட சொல்லி எங்களோட மக்களை வெல்லுறவனுக்கு எதிரியா மாத்தி எங்களை மேலும் மேலும் காலுக்க போட்டு மிதிக்க வச்ச நீங்கள். இதைத்தான் அன்றைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி செய்தது. சரி, இது முதலாவது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த அடுத்த தேர்தல் வருது. அடுத்த தேர்தலில் திரும்ப என்ன செய்யணும்னு சொன்னால் மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களிக்க சொல்லி சொல்லினோம். அப்போ இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அவர் இலங்கையில் உள்ள பெரும்பான்மையான மக்களால் விரும்பப்பட்டு கொண்டிருக்கிறார். பெரும்பான்மையான பாராளுமன்ற ஆசனங்களை வச்சு கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் அவற்றை கரங்களை பலப்படுத்துவதன் ஊடாக அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டு பெற்றிருக்க முடியும். தமிழ் மக்களுக்கான குறைஞ்சபட்ச உரிமைகளையாவது பெற்றிருக்க முடியும். ஆனால் அந்த நேரம் திட்டம் அவரை தோற்கடிக்கிறதுக்கு அவர்கிட்ட இருந்து, அதாவது தலைவர் பிரபாகர்கிட்ட இருந்து கருணாவை உடைச்செடுத்த மாதிரி மஹிந்த ராஜபக்ச அவர்கிட்ட இருந்து மைத்ரிபால சிறிசேனவை உடைச்செடுத்து ரணில் விக்ரமசிங்கோட சேர்ந்து நீங்கள் அவற்றை ராஜபக்ச முதுகுல குத்துறீங்க. குத்தி ஒரு அட்டும் பொட்டில் ஒரு ஒரு என்ன சொல்றது, பெரும்பான்மை இல்லாத ஒரு அரைகுறை பாராளுமன்றத்தை எடுத்து வச்சு 5 வருஷமா தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உங்களை வளப்படுத்தி கொண்டீர்கள். அதாவது உங்களோட குடும்பங்களை நல்ல காசோட பெரிய பெரிய குடும்பங்களா வளர்த்தெடுத்தீர்கள். ஆனால் அந்த மைத்ரிபால சிறிசேன காலத்துல நீங்கள் மக்களுக்கு செய்த நன்மைகள் என்ன? உங்களால நீங்கள் அந்த தவறான முடிவு எடுத்து அவரை ஆட்சிக்கு கொண்டு வந்ததால உங்களுக்கு கிடைச்சது என்ன? எங்கட மக்களுக்கு நீங்கள் என்னத்தை பெற்றுக் கொடுத்தீங்க? ஒன்றுமில்லை. இதே நேரம் அந்த நேரம் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தால், அது உங்களின் வாக்குகளோட உங்களோட அனுசரணையோட அவர் வந்திருந்தால் அவர்கிட்ட நீங்கள் குறைஞ்சபட்சம் எங்களுக்கான எங்களோட மக்களுக்கான சில உரிமைகளை அவர் கேட்டு பெற்றிருப்பீர்கள். ஆனால் அதையும் செய்யலை. ஏனென்றா உங்களுக்கு உங்களோட குணம் என்னண்டா, தமிழர்களுக்கு தோல்விகளை மட்டுமே பரிசளிக்கணும், இதுதான் உங்களோட எண்ணம். சரி, பேருந்து அடுத்த தேர்தல் வந்தது. முழு பேருக்கும் எல்லா கருத்து கணிப்பும் உலகம் முழுக்க சொல்லுது கோட்டபாயா தான் வெளில போறாரு. அப்ப என்ன செஞ்சீங்கள்? ஓடி போய் சஜித்துக்கு வாக்களிக்க சொல்லிங்க மக்களை. அப்பவும் பிள்ளையான இது உங்களுக்கு ஒருக்கா கூட கணிக்க தெரியாதா? அவன் வெல்ல போறான், அந்த வெல்றவனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்களோட சேர்ந்து நின்று எங்களோட உரிமையில பெறலாம்ன்றது உங்களுக்கு தெரியலையா? ஆயுத போராட்டம் முடிஞ்சு போச்சு, நசுக்கப்பட்டுட்டு. இப்போ உங்களோட கையில ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இப்போ மூளை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு இருந்திருந்தால் நீங்கள் இருந்திருக்க, மூளை கிடக்கிற இடத்துல வேறு எதுவும் கிடக்கும் எனக்கு தெரியாது. அறிவு இருந்திருந்தால் நீங்கள் வெல்லக்கூடியவர்களை ஆதரிச்சிருப்பீங்க. ஆனால் அன்றைக்கு என்ன செய்வீங்கள்? அதுக்கு எதிரான நிலப்பாட்டை நீங்கள் எடுத்து கோட்டபாய என்ற ஒரு மனிதனை ஒரு கடுமையான இனவாதியாக கொண்டு போய் அந்த கதிரையில் இருத்துறக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்க. ஏனென்றால் நீங்கள் எதிர்ப்புகளை பிரயோகிச்சு அவரை வந்து ஒரு கடுமையாக சாடும் பொழுது அவருக்குள்ளே இருக்கிற ஓர்மம் வெளியில வரும். அந்த ஓர்மம் வந்து அவரை இனவாதியாக மாற்றி விடுது. அப்ப இனவாதத்தை தூண்டி விடுறதே நீங்கள் தான். தூண்டி விட்டுட்டு கடைசியா பேருந்து என்ன சொல்ல போறீர்கள்? உங்களால தான் என்ன, நீங்கள் எங்களுக்கு உரிமைகளை கொடுக்கலன்னு சொல்ல போறீங்க. அவரை இனவாதியாக தூண்டி அவரை வந்து நீங்கள் ஒரு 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 மிக கடுமையான விமர்சனங்களை செய்து வாக்களிக்காத எங்களை மக்களை அவருக்கு எதிராக திருப்பி போட்டு எந்த முகத்தோட அந்த மக்களுக்கான உரிமைகளை நீங்கள் கேட்பீர்கள்? இல்லாட்டி கேட்டீங்களா? நீங்கள் கேட்கலையே. உங்களுக்கு கேட்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கலைன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியெல்லாம் கிடைச்சு கொண்டு தானே இருந்தது. சரி, இப்போ அது முடிஞ்சுது. அது முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ ரணில் விக்ரமசிங்க வந்தார், அவற்றை ஆட்சி போய் கொண்டு இப்போ ஜனாதிபதி தேர்தல் வந்துட்டுது. இப்போ தற்போதைய கருத்து கணிப்பில் எப்படியோ எல்லாருக்கும் தெரியுது, பெரும்பாலான கருத்து கணிப்புகள் அனுரகுமார திசாநாயக்க வெல்ல போறார் என்றும், அப்படி இல்லைன்னு சொன்னால் கூடுதலாக அடுத்ததா கிட்டத்தட்ட அதுக்கு நிகராக நிற்கிறது சஜித் பிரேமதாசன் சொல்லப்படுது. அடுத்தது இல்லைன்னா ரணில் விக்ரமசிங்க வரப்போறார். இந்த மூன்று பேர் தான் வரப்போயினமோ தெரிஞ்ச விஷயம். நீங்கள் இன்றைக்கு பொது வேட்பாளரை நிறுத்துறது பிழை இல்லை. ஒரு பொது வேட்பாளர் என்றவர் வந்து முழு நாட்டுக்கும் பொதுவான ஒரு வேட்பாளராக இருக்கணும். இன்றைக்கு மூன்று சிங்கள வேட்பாளர், மூன்றல்ல, அங்கால நாமல் ராஜபக்ச கேட்கிறார், திலித் அவர்கள் கேட்கிறார், இப்படி கொஞ்சம் நாலஞ்சு சிங்களவர்கள் கேட்கணும், சிங்கள தலைவர்கள். ஆனால் அவர்கள் நிச்சயமாக தமிழர்களுடைய வாக்கை பெறத்தான் போகிறார்கள். இதுதான் விஷயம். இங்கே தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சிங்கள தலைமைகள் உருவாகி இருக்குது. ஆனால் சிங்களவர்களுடைய வாக்கை பெற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் தலைமைகளை நீங்கள் உருவாக்கினீர்களா? தமிழர்களுடைய வாக்கை உங்களால் பெற முடியல, பேந்தபடியப்பா சிங்களவற்ற வாக்கை பெற முடியும். அப்ப நீங்கள் உங்களை தகவமைச்சு கொள்ளாம தமிழரை மீண்டும் மீண்டும் படுகுழிகளுக்கு தள்ளுறதுக்கும் சங்கூதுறதுக்கும் வலிக்கிறீங்க. இப்ப இந்த முறை தெரியுது. அப்ப இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்கிறீர்கள். அவர் அப்படியானவர், அவர் இப்படியானவர், அவர் இனவாதி, அவர் வடக்கு கிழக்க புடுங்கினவர் என்று கணக்க கதைக்கிறீங்க. சரி, இதை சொல்லுவதன் ஊடாக இங்க பொது வேட்பாளர் நிறுத்தி இங்க நீங்க சங்க ஊதிக்கொண்டு திரிகிறதால சிங்கள தேசத்திலே ஒரு சிங்கள இனவாத அலையை நீங்க உருவாக்குறீங்க. அந்த சிங்கள இனவாத அலையோட என்ன நடக்க போகுது என்றால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக கதிரையில வந்து இருக்கேக்க நீங்கள், அதாவது தமிழ் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இன்றைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது இந்த சங்குதி கொண்டிருக்கிற சங்கு கோஷ்டி எந்த முகத்தோட அவர்கிட்ட போய் உங்களோட உரிமையில கதைக்க போறீங்க? அப்ப அவரை விட்டுட்டு வேற யாரோட கதைக்க போறீங்க? போய் இந்தியன் எம்பசிடரோட கதைக்க போறீங்க. அவர் கூப்பிட்டா தான் ஓடி போய் தேத்தண்ணியும் குடிச்சு என்ன எப்ப கூப்பிட்டாலும் ஒட்டு மொத்தமா தமிழர்கள் பகை மறந்து எல்லாரும் ஒண்டா கட்டி பிடிச்சு கொண்டு போய் இருக்கிறாண்டா எம்பசிக்கு முன்னாலதான். சரி, அது தெரியும் எங்களுக்கு. அப்ப போய் அங்கேயா கேட்க போறீங்க? எங்கட உரிமை எங்க இருக்கோ அங்கதான் நீங்க கேட்கணும். அப்ப கேட்கணும் என்றால் அந்த ஜனாதிபதி என்ற அந்த கதிரையில் யார் இருக்க போறாரோ அவரோட பேசணும். அப்ப அவரோட பேசணும் என்றால் அவரோட பேசக்கூடிய அந்த நிலைமையை நீங்க விட்டு வைக்கிறீங்களா? இப்பவே தேவையில்லாமல் ஒரு கூத்தை நீங்கள் காட்டி என்ன செய்ய போறீங்க என்றால் அவர் உங்களை பார்த்தாலே வெறுப்படும். எல்லாரும் மனுஷர் தானே ஐயா, எல்லாருக்கும் மனதுக்குள்ள ஒன்று இருக்கும். அப்ப நீங்கள் இப்படி செய்யக்குள்ள அவைகளுக்கு வந்து உங்களோட எதிர்த்து உங்களோட கதைக்கிற அந்த இதே இல்லாம போகும்.
அதே மாதிரி இப்ப சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியா வருவாரா இருந்தால் அவரோட உடக்கதைக்கிறதுக்கும் நீங்கள் எந்த தகுதியும் இல்லாத ஒரு நிலைக்கு போக போறீங்க. இன்றைக்கு சஜித் பிரேமதாசான்ற அப்பா ரணசிங்க பிரேமதாசாவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்திய இராணுவத்துக்கு எதிராக போராடி கொண்டிருந்த காலத்தில் அழிவின் விளிம்பில் எல்லாம் முடிய போகுது, எல்லாருமே செத்து துளையிற கட்டத்துக்கு வந்தாச்சு, தெரு தெருவா பிணங்கள். இந்திய ராணுவம் எங்களுக்கு செய்த கொடுமை மாதிரி உலகத்தில் எந்த ராணுவமும் எந்த இடத்துக்கும் செய்திருக்காது. அவ்வளவு கொடுமையை செய்து கொண்டிருந்த இந்தியாவை நாட்டில இருந்து வெளியேற்றது, ஒன்றுமே செய்ய முடியாமல் கையற நிலையில நாங்கள் போய்க்கொண்டிருந்த நிலைமையில அன்றைக்கு கை கொடுத்தது யாரு? ஜனாதிபதியா வந்த ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள். அவர்கள் வந்து தமிழர் விடுதலை புலிகளுக்கு கை கொடுத்த வழியாத்தான் இன்றைக்கு எங்கள் அந்நிய ஆதிக்கத்திலிருந்து முழு இலங்கையும் விடுபடக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லாட்டி அன்றைக்கு எல்லாரும் செத்து முடிஞ்சு போயிருப்பீங்க. இப்ப இன்றைக்கு நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிற இந்த விடுதலை, அது என்ன தாகம், தமிழரின் தாகம் எல்லாம் 89ஓடையே எல்லாம் அவன் பரலோகத்துக்கு அனுப்பியிருப்பான் முழு பேர். ஆனால் அன்றைக்கு அதுல இருந்து தடுத்து அன்றைக்கு அந்த நாங்கள் இலங்கையர்கள் நாங்கள் ஒன்று என்ற அந்த அந்த கட்ஸோட நின்று கை கொடுத்த வழியா தான் இன்றைக்கு நிறைய பேரை உயிரோட வச்சிருக்கிறோம், உயிரோட இருக்கிறோம். இல்லையா எல்லாரும் இன்றைக்கு நிறைய பேர் இன்றைக்கு இந்த சங்குதுராக வலிக்கிட்டு இருக்க கோஷ்டியே நிறைய பேர் உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் செத்திருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் ரணசிங்க பிரேமதாஸ். இப்ப அவற்ற மகன் வந்து கேட்கிறார், அவருக்காவது நீங்கள் ஓட்ட போடுங்க, அவருக்கு வாக்களிச்சு போட்டு அவர்கிட்ட அந்த உரிமையோட கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப வேற, எங்களுக்கு, அதாவது உங்களுக்கு சொல்ல எங்களுக்கு இப்ப வேற வழி இல்லை. இது வந்து இப்ப நாங்கள் இப்ப பயத்திலேயோ கையற நிலையிலையோ கதைக்க இல்லை. நான் கதைக்கிறது என்னென்று சொன்னால் பாசிபிள், அதாவது சாத்தியப்பாடான வேலை தான் நாங்கள் கதைக்கணுமே தவிர போகாத ஊருக்கு இல்லை, இல்லை இல்லாத ஊருக்கு வழிகாட்டக்கூடாது. இப்ப நீங்கள் காட்டுறது இல்லாத ஊருக்கான வழி. இப்படியே நீங்கள் இல்லாத ஊருக்கு வழிகாட்டி கொண்டிருந்தா முழு சனத்தையும் கொண்டு போய் கடைசியில எல்லாருக்கும் சேர்த்து ஊதி போட்டு தான் விடுவீங்க. ஆகவே தயவு செஞ்சு இந்த சங்கு சின்னத்துக்கு, அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி வந்து இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற கூட்டத்தை கண்டால் அந்த மண்ணில் வாழ்ற தமிழ் மக்கள் அவர்களை விரட்டி அடியுங்க. நீங்கள் நினைக்காதீங்க அவங்க தமிழ் தேசியவாதிகள் இவையெல்லாம் இன்றைக்கு வந்து எங்களுக்காக கதைக்கணும். சத்தியமா இல்லை. அவர்களுக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் சூனியம், ஒரு பிரியோசனமும் இல்லை. ஒரு வாக்கை நாங்கள் போட, வாக்குன்றது இன்றைக்கு ஜனநாயக பொது வெளியில, ஜனநாயக பெருவெளியில வாக்குன்றது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அது ஒரு ஆர்டினரி பீரங்கியை விட அது இந்த பெறுமதி இன்றைக்கு அதிகம். ஆகவே அந்த வாக்கை பிரியோகிங்கோ, சரியான இடத்துல பிரியோகிங்கோ. இந்த பொதுக்கட்டமைப்பு பொது வேட்பாளர் கொண்டே போடுறதால ஒன்றும் நடக்க போறது இல்லை.
இன்றைக்கு 2009ஆம் ஆண்டு சிவாஜிலிங்கம் அவர்கள் கடைசியில் இவங்கள்ட்ட பொது வேட்பாளருக்காக நிற்க போறேன்னு கேட்டு ஒரு ஒத்துழைக்காத தட்டத்தனியே நின்றார். யார் ஆதரிச்ச நீங்கள்? இன்றைக்கு இந்த ஸ்ரீதரன் ஆதரிச்சாரா? இல்லாட்டி நிலாந்தன், இன்றைக்கு பெரிய அரசியல் வகுப்படுத்த நிற்க திரிகிற நிலாந்தன் ஆதரிச்சாரா அன்றைக்கு என்ன, சிவாஜிலிங்கத்தை? இல்லையாண்டா சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆதரிச்சாரா? செல்லம் அடைக்கலநாதன் ஆதரிச்சாரா? செல்லம் அடைக்கலநாதன் சிவாஜிலிங்கம் எல்லாம் ஒரே இயக்கத்தில் இருந்தார்கள் செல்லம். செல்லம் அடைக்கலநாதன் ஆதரிச்சாரா? ஏன் ஆதரிக்க இல்லை? அப்ப நீங்கள் எல்லாரும் அண்டைய நிலைமையில அன்றைக்கு தேவை இருந்தது, ஆனா ஆதரிக்க இல்லை. இன்றைக்கு ஒரு தேவையும் இல்லை. ஏனென்றா இன்றைக்கு இலங்கையில வாழ்ற மக்கள் ஓரளவுக்கு இப்பதான் திரும்பி ஒரு நிம்மதிக்கு வந்து கொண்டிருக்கணும். அந்த நிம்மதியை உடைச்சு திரும்ப எங்களை வந்து ஒரு இனவாதத்தை தூண்டி போருக்குள்ள தள்ளுறதுக்கு நீங்க முயற்சிக்கிறீர்கள். பாவம் ஐயா, அந்த மக்கள் பாவம். நான் அந்த மண்ணில் போய் நின்று அந்த மக்களோட பழகினதை வச்சு சொல்றேன், அங்க இருக்கிற மக்கள் பாவம். அந்த மக்களை வந்து திரும்ப திரும்ப தூண்டாதீங்க. அடிபட்டவனுக்கு தான் வலி தெரியும். ஆனால் உங்கள் ஒருத்தருக்கும் வலி தெரியாது. ஏன்னா நீங்கள் எல்லாரும் என்ன சந்தோஷமா அரசியல்ல போயிட்டு இங்க நீங்கள் தமிழ் தேசியம் கதைப்பியல், அங்க போய் சிங்கள பொம்பளையில கல்யாணம் கட்டுவீர்கள். நீங்க கட்டுங்க, நான் பிள்ளைன்னு சொல்ல இல்லை, இதை நான் பிள்ளையா சொல்ல இல்லை. ஆனால் உங்களுக்கு சிங்கள பொம்பளைய கட்டுறதுக்கு ரைட்ஸ் இருக்கண்டா, சாதாரண தமிழ் மக்களை ஏன் ஐயா சிங்களவன் தமிழன் என்று பிரிச்சு விடுறீர்கள்? ஏன்னா அவங்கள அவையோடு சேர்ந்து வாழ்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? முதல்ல ஊருக்கு மட்டுமல்ல உபதேசம், உனக்கும் தானன்றதை மறக்கக்கூடாது. யாரு? விக்னேஸ்வரன், நான் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறேன், அந்த வேட்பாளராக நான் நிக்க, நீ யார் ஐயா தமிழ் பொது வேட்பாளர் நிக்கிறதுக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க வேணா இலங்கை பொது வேட்பாளர் இல்லைங்கோ, அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களோட ரெண்டு பிள்ளைகளும் கல்யாணம் கட்டியிருக்கிறது சிங்கள பிள்ளைகளை, அது தவறுன்னு நான் சொல்ல இல்லை. ஆனால் நான் சொல்ற விஷயம் என்னண்டா, அப்படி இருந்தோண்டு இஞ்சால வந்து நான் தமிழன், நான் தமிழன். இப்போ ஒரு டாக்டர் ஒரு ஆள் கிளம்பி இருக்கார், அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும் நான் தமிழன்டா, இது தமிழ் ரத்தம் ரெண்டுவே. ஆனா அங்கால போனா அவருக்கு தேத்தண்ணி கொடுக்குறது உங்களுக்கு சிங்களாக்கலாம். இப்படியான அந்த ஏமாத்து வேலையில தயவு செஞ்சு கைவிடுங்க. யாரு அடுத்தது? யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சரவணபவன் எம்பியா இருக்கக்குள்ள அவர்ட்ட மகளின் பிறந்த நாளுக்கு ஜனாதிபதி வந்துட்டு போறார், மைத்ரிபால சிறிசேன பிறந்த நாளுக்கு வந்து கேக் வெட்டி போட்டு போறார். நல்லது, ஒரு ஜனாதிபதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வரார், ஓகே, நல்ல விஷயம். ஏன் இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள சாதாரண பொதுமக்களை அப்படி அணுக விடுறீர்கள் இல்லை? ஏன் அவையில சேர்ந்து வாழ விடுறீர்கள் இல்லை? உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இந்த பிரிவினை இருக்கணும், இந்த பிரிவினையை வச்சு நீங்கள் பிழைப்பு நடத்தணும். உங்களோட பிள்ளைகள் வெளிநாடுகளில் படிச்சு நல்லா ஆக்களா இருக்கணும். இதோட வெளிநாடு அண்டாப்பலாம் ஞாபகம் இருக்கு, கொஞ்சம் பேர் வெளிநாட்டில் இருக்கணும். இங்க வெளிநாட்டில் இருந்தோன்னு இங்கே தான் தேசியம் கதைக்கிறேன். இங்கே ஈழம் வேணும், ஈழம் வேணும். அன்றைக்கு எனக்கு இங்கே ஒரு வெள்ளைக்காரர், ஒரு ஆங்கிலேயன் ஒருத்தன் சொன்னான், எனக்கு அதை கேட்க, எப்போ போனாலும் உங்களுடைய ஆக்கள் போராடி கொண்டே நிற்கணும். இங்கே ஃப்ரீ தமிழ் ஈழம் என்று சொல்லி கதைக்கணும் கத்தினமா நின்று எங்க பக்கிங்ஹாம் பேலஸுக்கு முன்னால நின்று கொண்டு. சரி, ஃப்ரீ தமிழ் ஈழம் என்று கதைக்கணும். அவன் நாங்கள் அப்ப தமிழத்தை பிடிச்சி வச்சிருக்கோம். தமிழீழம் இருக்கிறது அங்க ஸ்ரீலங்காவில். அப்ப இவங்களெல்லாம் ஏன் இங்க நின்று ஃப்ரீ தமிழ் ஈழம் என்று கத்துறாங்களா? அங்கவே போராட சொல்ல அவன் எனக்கு சொல்றான். எனக்கு வெக்கமா கிடக்கு. உண்மையும் தானே. சரி, போராட வேண்டாம்ப்பா. இன்றைக்கு இலங்கை அரசு சொல்லுது, நாங்கள் உங்களுக்கு அங்க நாட்டில் எல்லா உரிமையும் தரோம், ஃப்ரீயா வரும், நீங்க வந்து இருங்கோண்டு. மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. வெளிநாட்டில் இருக்கிற தமிழாக்கள் அத்தனை பேரும் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஒருத்தன் போவியலா அங்க போய் வாழ தயாரா? உங்களோட சௌகரியங்களை விட்டுட்டு அங்க போவீங்களா? போக மாட்டீங்க. நீங்க ஒரு தரம் போறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா உங்களை எல்லாருக்கும் இங்க சௌகரியமான வாழ்க்கை இருக்கு. இங்க நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆனால் அந்த மண்ணில் வாழ்ற மக்களுக்கு அவைகளுடைய அரசியல் தலைவிதியை அவைகள் தீர்மானிக்க விடாம நீங்கள் அவைகளை பிரெயின் வாஷ் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், அவைகளுக்கு கட்டளை இட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது உண்மையில நல்ல விஷயம் அல்ல. நீங்கள் இன்றைய நான் இப்ப வந்து தர்றது, நான் யூகேல இருக்கிறேன், பகுதியாண்ட யூகேல இருக்கிறேன். நான் ஸ்ரீலங்காவில் முழு நேரமா நிக்கல. சரி, இங்க இன்றைக்கு யூகேல இருக்கிற கன பேரை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லா கதைகளையும் இதுகளையும் பார்க்கிறேன். சரி, இங்க யூகே என்ற பாராளுமன்ற தேர்தல் இப்ப நடந்தது. இலங்கையில இருக்கிற எந்த தமிழனாவது நீங்கள் அங்க போய் லேபருக்கு போடுங்கோ, இல்லாட்டி கன்சர்வேட்டிவ்க்கு போடுங்கோ, இல்லாட்டி லிபரலுக்கு போடுங்கோன்னு உங்களுக்கு சொன்னானா? அவங்க கேட்டாங்களா உங்களை? ஏனண்டா இது எங்கட தலைவிதி, இந்த யூகேல வாழ்ற மக்கள் தங்கட தலைவிதியை தீர்மானிக்கிற தேர்தல். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அங்க ஸ்ரீலங்காவில் ஒரு தேர்தல் நடக்குதுன்னு சொன்னா அங்க உள்ள மக்களுக்கு காசை கொடுத்து அவைகளை குழப்புறீங்க. குழப்பி அவங்கள என்ன செய்யறேன்னு தெரியாம தேவையில்லாத ஆங்கிள் போய் கடைசி அந்த சங்குக்கு வாக்களிக்கணும், சொங்குக்கு வாக்களிக்கணும்னு ஒட்டுமொத்த தமிழ் சனத்துக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்களா? சங்கூத போறீங்க. சங்கூதுறதுக்காகத்தான் இவ்வளவு வேலையும் செய்து கொண்டிருக்க. நீங்கள் போய் வாழ விருப்பம் இல்லாத நாட்டுல அந்த அரசியல்ல நீங்கள் என்னையா தலையிடுறீர்கள்? விரும்பினா நீங்க எல்லாரும் போங்கோ. நானும் இப்ப பகுதி நேரமா இப்ப அங்கதான் நிக்கிறேன், கிட்டத்தட்ட வருஷத்துல பாதி. நீங்களும் வாங்கோ, வந்து நாட்டிலேயே அப்படி முழுமையா எல்லாருமா வாழ்வோம். வாழ்ந்து கொண்டிருந்தோம் அந்த உரிமைக்காக நாங்கள் கதைப்போம். இன்றைக்கு உலகம் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் அங்கே வேணும் வாழ வேலை செய்யலாம், வாங்க, வர மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு இந்த மண்ணில் இருக்கிற சந்தோஷத்தை, இங்க இருக்கிற உழைப்பை, காசை, தொழிலை எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியாது. ஆனா அங்க சண்டை நடக்கும், அங்க பிரச்சனை நடக்கும். நடந்தா தான் இங்க வெளிநாடுகள்ல கல்லா கட்டலாம். ரெண்டாவது இங்க மாவீரர் தினம் வந்தென்றால் மாவீரர்கள் என்ற பேரால கொத்துரொட்டி விற்கலாம், மற்றது கூழ் விற்கலாம், பிரியாணி விற்கலாம், அதை விட நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இதுகளால காசு சேர்க்கலாம். என்ன பிழைப்பு இது? என்ன பிழைப்பு?
இது புலம்பெயர்ந்து வாழ்ற தமிழர்களுக்கு மட்டும் இந்த கதை. தயவு செய்து ஈழத்தில் வாழக்கூடிய என் அன்பு சொந்தங்களே, உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், உங்களோட தலைவிதிய, உங்களோட அரசியல் தலைவிதிய நீங்கள் தீர்மானியுங்கோ. வெளிநாடுகளில் இருந்து கொடுக்கப்படுற இந்த மண்டை கழுவுற வேலைகளுக்கு மடங்கி போவாதீங்கோ. நீங்கள் யோசியுங்கோ, இப்ப உங்களுக்கு அங்க என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை ஆர் வந்தால் தீர்த்து வைப்பினம். அனுர வந்தா தீர்த்து வைப்பாரா? சஜித் வந்தா தீர்த்து வைப்பாரா? நாமல் வந்தா தீர்த்து வைப்பாரா? ரணில் வந்தா தீர்த்து வைப்பாரா? அவருக்கு வாக்கு போடுங்க. இந்த சங்குன்ற செல்லா காசுக்கு மட்டும் போட்டுக்கிட்டு விட்டுறாங்க. என்ன பிரச்சனை? என்ன, அது சங்கால ஒரு பிரயோசனம் இல்லை. சங்குக்கு விழ போற ஒரு 10-15 ஓட்டு சேத்துக்கு எறிஞ்ச மாதிரி, அதால ஒரு பிரயோசனமும் வர போறது இல்லை. ஆகவே வாக்கு போடுறதுக்கு முதல் ஒன்றுக்கு 10 தடவை சிந்திச்சு போட்டு ஆருக்கு போட்டால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்? நீங்கள் வாழ்றது இந்த இலங்கையிலப்பா. அந்த இலங்கையில நாங்கள் வாழும் பொழுது எந்த தலைவர் வந்தால் எங்கள வாழ்க்கை மேம்படுறதுக்கு பிரயோசனமா இருக்கும் என்றதை கருத்தில் எடுத்து நீங்கள் வாக்க போடுங்கோ, சரியான ஆளுக்கு போடுங்கோ. அதை விட்டுட்டு இந்த கூட்டத்தை மட்டும் நம்பினீங்களோ, சங்கு கூட்டத்தை நம்பினீங்களோ, உங்களுக்கு சத்தியமா சொல்றேன். இது கூட இன்னொரு விஷயம் சொல்றேன். தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தார், இந்த தமிழ் கூட்டணி இந்த வேலை என்னண்டா, சாதாரண உள்ளூராட்சி தேர்தலாக இருந்தா கூட எங்கட அரசியல் தலைவர் மாதிரி என்ன செய்யணும் என்றால், அவங்களோட கூட்டணியாளர் இது ஒரு தமிழீழத்துக்கான தேர்தல் மாதிரி பெருசா காட்டுறது. அப்படி காட்டி அந்த மக்களை வந்து தங்களுக்கு வாக்கு போட வைக்கிறது. அதே கூத்தத்தான் இந்த தேர்தல்லையும் செய்யணும். ஏதோ சங்குக்கு வாக்களிச்சா உங்களுக்குரிய உரிமை எல்லாம் கிடைச்சிடும், ஐநா அங்கீகரிச்சிடும், இந்தியா அப்படி செய்திடும், இந்தியா தான் எங்களை அழிச்சதுக்கு, எங்களை செய்த, எங்கள் இந்த மண்ணில் செய்த புரிஞ்ச கொலைகளுக்கே என்ன மன்னிப்பு கேட்கல. அப்படிப்பட்ட இந்தியாவா எங்களுக்கு உதவ போகுது? ஸோ ஒரு தரம் உதவ போறதில்லை எங்களுக்கு நாங்கள் தான். தயவு செஞ்சு எங்களோட மக்கள் சரியா புரிஞ்சு கொண்டு சரியான ஒரு வேட்பாளருக்கு வாக்க போட்டு எங்கள் இந்த தலைவிதியை நாங்களே தீர்மானிப்போம். அதை விட்டுட்டு நீங்கள், அதான் நான் சொல்ல முடியும், சத்தியமா சொல்றேன், சங்கு சின்னத்துக்கு போட்டால் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமென்று நினைச்சு நீங்கள் போட்டியலோ, இந்த தேர்தல் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சு கொண்டே போய், என்ன சொல்றது, தண்ட தலையில தானே மண்ணள்ளி போடுறண்டு அந்த வேலையை செய்த தமிழ் மக்களாக தொடர்ந்து முட்டாளாக்கப்படுவீர்கள். ஆனா இவங்க அப்படி இல்லை. இந்த உங்களுக்கு வாக்கு போட சொல்ற கள்ளர் இந்த வாக்களிப்பு முடிஞ்ச கையோட ஓடி போய் அந்த பக்கத்துக்கு நின்று அவங்களோட காலை பிடிச்சிருவாங்க. ஆனா நீங்கள் எல்லாரும் அப்படி செய்ய இயலாது, செய்ய மாட்டீர்கள். ஆகவே இவங்களுக்கு வாக்கு போட்டீர்கள் என்றால், சங்கு சின்னத்துக்கு வாக்களிச்சு நீங்கள் உங்களோட வாக்கை வீணாக்கினீர்கள் என்றால், உங்களுக்கு இந்த கூட்டம், இந்த சங்கு சக்கரம் என்று சொல்லி கொண்டு திரிகிற இந்த இதுவரை காலமா உங்களை பேக்காட்டி கொண்டிருந்த இந்த பீத்தல் கூட்டம் உங்களுக்கு சங்கு ஊத போறது நிச்சயம். நன்றி, வணக்கம்.